Hi friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வெ- வெள்ளிக்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமை, ஒரு வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா vilakku poojai பண்ணுவாங்க. நாங்கள் வந்து நாலாம் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி பௌர்ணமி அன்னைக்கு vilakku poojai பண்ணலான்னு அம்மன் கோயிலில் சொல்லியிருந்தாங்க. அதனால் விளக்கு பூஜைக்கு தேவையான திங்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு நான் வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், முழுசாக பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே இருக்கும். வீடியோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். பாருங்கள் வீடியோ நான் என்னென்னலாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு. vilakku poojai செய்கிறதுக்கு குத்து விளக்கு, தாம்பல் தட்டு, நீர் விளவுறதுக்கு தா இது மணி, பஞ்சபாத்திரம் எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அப்புறம் மஞ்சள், குங்குமம், சிகப்பு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் வாங்கிட்டு வந்தேன், பச்சரிசி எடுத்துகிட்டு வந்தேன், வத்தி, தேங்காய், வாழைப்பழம் அதெல்லாம் கூட எடுத்துகிட்டு வந்தேன். நான் ஃபஸ்ட்டு vilakku poojai செய்யறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு அந்த இடத்த க்ளீன் பண்ணிவிட்டு நான் உட்காந்துக்கிற இடத்த மட்டும் லைட்டாக வந்து தண்ணி தெளிச்சுட்டு கோலமும் போட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சின்னதாக ஒரு தாமரை கோலம் போட்டுக்கிட்டேன். தாமரை கோலம் போட்டுட்டு வாழை இலையை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருந்ததை அதை அதையும் வச்சுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நுனி இலை நுனி இலை வ எடுத்துகிட்டு வந்தேன். அதை வச்சுட்டு பச்சரிசி வச்சு அது மேலே குத்து விளக்கு வச்சுருக்கேன். குத்து விளக்கு வீட்டிலே பொட்டுலாம் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்புறம் ஒரு ஜாக்கெட் பிட்டு கேட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் என்கிட்ட வந்து ஒரு வெந்தய கலர் மாதிரி, ஒரு மஞ்சள் கலந்த வெந்தய கலர் மாதிரி இருந்தேன். அந்த ஜாக்கெட் பிட்டு தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன். எடுத்துகிட்டு வந்து அதையும் குத்து விளக்கில் சுற்றி இது பண்ணிவிட்டேன். அப்புறம் குத்து விளக்குக்கு கொஞ்சம் லைட்டாக டெக்கரேஷன் பண்ணிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஒரு ம சாமந்தி பூ ரோஸும் வச்சு டெக்கரேஷன் பண்ணிக்கிட்டேன். அப்படியே அந்த ஜாக்கெட் பிட்டு மேலேயும் வச்சு அது மேலேயும் கொஞ்சம் பூ வச்சுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அது மேலேயும் கொஞ்சம் பூ சுற்றிக்கிட்டேன். அப்படியே ஒரு ரோஸ் வச்சு நல்லா டெக்கரேஷன்லாம் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா பாருங்கள் எப்படி இருக்குன்னு. குத்து விளக்குலாம் எண்ணெய் ஊற்றி அஞ்சு திரி போட்டு நல்லா ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஒரு துணை விளக்கு ஒன்று எடுத்துகிட்டு வர சொன்னாங்க, அதையும் நான் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ குத்து விளக்குக்கு ரெடி ஆகிட்டேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஒரு ம ஒரு வந்து மஞ்சள் வந்து விநாயகருக்குன்னு ஒரு மஞ்சள் பிடிக்க சொன்னாங்க. அதை வந்து நான் பன்னீரில் கலந்து மஞ்சள் பிடிச்சிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், மஞ்சள்லாம் பிடிச்சி வச்சுருக்கேன். எல்லோரும் ரெடி பண்ணிக்கிட்டாங்க. நம்ம நான் இப்போ வந்து குத்து விளக்கு பூஜை ரெடியாக போகுது பாருங்கள். ஒரு மஞ்சள் கயிறு அதெல்லாம் கொடுத்தாங்க அவங்க கோயிலே. நாங்கள் ஒரு இரநூறுவா கட்டி வச்சுருந்தோம். அவங்க வந்து மஞ்சள் கயிறு, இந்த பிரசாதம் அதெல்லாம் அவங்க ரெடி பண்ணி தருவாங்க. நம்ம எல்லாமே ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் ரெடியாக உட்காந்துருக்கோம். கு பூஜைக்கு ரெ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எல்லாருமே ரெடியாக உட்காந்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு விநாயகருக்கு தான் பூஜை பண்ணணும்னு சொன்னாங்க. அதனால் ஒரு மஞ்சளில் பிடிச்சி வச்சுருந்தேன் பாருங்களேன், அதற்கு தான் ஃபஸ்ட்டு பூஜை பண்ணாங்க.
உதிரி பூவும் ரெடி பண்ணிக்க சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். உதிரி பூவு அரிசியில் வந்து மஞ்சள் கலந்து கொஞ்சம் அர்ச்சனைக்கும் ரெடி பண்ணிக்க சொன்னாங்க.
நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு விளக்கு ஏற்றுறேன். குத்து விளக்கு ஏற்றுறதுக்கு துணை விளக்கு ஒன்று சொன்னாங்களா, அதை ஃபஸ்ட்டு ஏற்றி அதுக்கப்புறம் குத்து விளக்குக்கெலாம் ஏற்றிட்டேன் நான். அதால் அஞ்சு விளக்குலேயும் நம்ம ஏற்றிக்கலாம்.
பாருங்கள், எல்லாருமே எல்லோரும் வந்து ஒரே டைமில் ஸ்டார்ட் பண்ண சொன்னாங்க. அதனால் வந்து எல்லோரும் கும்பலாக உட்காந்து லைனாக உட்காந்து அவங்க படிக்க படிக்க வந்து நம்ம வந்து அதெல்லாம் செய்வோம். ஒரு பாட்டு மாதிரி படிப்பாங்க. பாருங்கள், விநாயகருக்கு ஒரு மஞ்சளில் பன்னீர் கலந்து அதுவும் இது பண்ணிவிட்டு இது ஏற்றின உடனே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு விநாயகருக்கு வத்தி ஏற்றி கற்பூரம் ஏற்ற சொன்னாங்க. ஏற்றுனதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வந்து மகாலட்சுமிக்கு வந்து பூஜை பண்ணுவாங்க. அதுதான் குத்து விளக்குக்கு பூஜை பண்ணுறது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா விநாயகருக்கு பூஜை பண்ணுறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குத்து விளக்குக்கு பூஜை பண்ணுறோம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு குங்குமம் அபிஷேக் குங்கும பூஜை தான் பண்ணுறோம். குங்குமத்தால் ஃபஸ்ட்டு பூஜை பண்ண சொன்னாங்க. அப்புறம் பூவால் பூஜை பண்ண சொன்னாங்க. இதெல்லாம் பண்ணிவிட்டு நம்ம வந்து சாமியை ஒரு நிமிஷம் நல்லா வேண்டிக்க சொன்னாங்க. வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லோரும் அவங்க நிறைய பாட்டுலாம் படிக்கிறாங்க. பாட்டுலாம் படித்ததுக்கப்புறம் வந்து நாங்கள் எல்லாம் நல்லா நல்லபடியாக முடிஞ்சுது, நல்லா சிறப்பாக நடந்தது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் எல்லாருக்கும் பிரசாதம்லாம் கொடுத்து எல்லாமே முடிச்சிட்டாங்க. பூஜையை ரொம்பவே சிறப்பாக நடந்தது.
vilakku poojai யார் யாரெல்லாம் vilakku poojai செஞ்சீங்கன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவே சூப்பராக இருந்தது. எனக்கு நான் ஃபஸ்ட் டைமாக பண்ணுறேன். கல்யாணம் ஆனதுலேருந்து இது வரையும் நான் vilakku poojai பண்ணலை. அதனால் இதுதான் ஃபஸ்ட் டைமு. உங்களுக்கு யாருக்கெல்லாம் ஃபஸ்ட் டைமுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.